தடி வழிபடும்
முள்ளிவாய்க்காலில் செத்த மகனை தேடி நான் அலைஞ்சு திரிஞ்சு வந்து.
வல்லோன் உணர்.
16 வருஷம் கடந்தும் இந்த இடத்துல அரசியல் கைதிகளை ஏன் இன்னும் விடுதலை செய்யவில்லை?
எதிரான போராட்டம் மட்டும்.
தன்னை தானே குண்டை காட்டிக்கொண்டு சொந்தமாக தேய்க்கும் விட மாட்டேன் சொல்லுங்க. என்ன சுட்டாலும் பரவாயில்ல. ஐயோ உனக்கு புளி வாங்காய், புளி வாங்காய்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மே 18 தமிழர் இன அழிப்பு நாள். எல்லாருக்குமே ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். குறிப்பாக வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த Mullivaaikaal பகுதியில் வந்து நிறைய தமிழர்கள் ஒரே நாளில் கொல்லப்பட்ட வேல். அதே மாதிரி இந்த ஒரு காலப்பகுதியில் வந்து இலங்கை அரசாங்கம் வந்து தமிழர்கள் மீது பொருளாதார தடையை விதிச்சிருந்த வேல். அந்த தருணத்தில் வந்து உணவுக்கு கஷ்டப்படுற நேரத்தில் இங்கே வந்து கஞ்சி காய்ச்சி தான் அதை குடித்த வேல். அப்படியான ஒரு நினைவுகள் எல்லாமே கிட்டத்தட்ட 16 வருடங்கள் ஆயிட்டு மறக்க இயலாத ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக வந்து இந்த 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து இந்த முள்ளிவாய்க்காலில் வந்து எப்படி அந்த ஒரு தருணத்தை வந்து அனுஷ்டிக்கணும் அப்படின்றத நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். குறிப்பாக முதலாவதாக இந்த Mullivaaikaal கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். என்னதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இறந்த உயிர்களுக்காக பிதிர் கொடுக்குறேன்னு சொல்லுவினம், கிரியைகள் செய்வினம். அதுகளை நாங்கள் பார்ப்போம். அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா நினைவு தூவியில் வந்து நினைவு விளக்கேற்றுகள் நிறைய மக்கள் வந்து தங்களோட உறவுகளை நினைத்து அந்த இடத்துல கண்ணீர் விடுறது எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஆரம்பத்திலேயே நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரியைகள் எப்படி நடக்குது, எவ்வளோ பேர் வரையணும் அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐயராக்கள் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து பூசைகளை வந்து ஆரம்பிச்சிட்டோம்.
அவரொளியவள் பொட்டி உமையிரு கூறா பொட்டி மண்ணொளி முதலே பொட்டி பட்டறிவு மெய்யே பொட்டி இரலை கேரதிருந்து சிவனடி நிலாவணன் பாடித் துய்ந்தனல் தொண்டர்கள் கொண்டதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர. ஓம் தாமன வந்த தத்பரா போட்டி. ஓம் முக்கட்கடவுளே முன்னவா போட்டி. ஓம் சிக்கல் தீர்க்கம் செம்பொருள் போட்டி. ஓம் மோதக குட்டின் மேலவா போட்டி. ஓம் சாதகம் பயற்கும் கணபதி போட்டி. ஓம் அரியே போட்டி. ஓம் அனந்தனே போட்டி. மகாகாலாய போட்டி. அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு அர்பத்தை மணந்தை பாதியே பரனே வாழ்கொள். எங்கெழுந்தருளுவது இனியே இன்மையேன் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் திருந.
இந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா BBC தமிழ்ல இருந்து வந்திருக்கணும். சிங்களாக்கள் நிறைய பேர் வந்திருக்கணும் ரிப்போர்ட்டராக.
ஓம் அல்லல் அறத்து அடியேன யாண்டாய் போற்றி. ஓம் மற்றவர பிலாமைந்தா போற்றி. ஓம் வானவர் போற்றும் மருந்து.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அம்மா தான் வந்து அந்த கிரியையை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அம்மா வந்து கிரியைகளை முடிச்சுட்டு அப்படியே கடற்கரையில் வந்து கரைக்கிறதுக்காக போய் கொண்டு இருக்கிறார்.
என்ன பிள்ளை எங்க போகுது? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பிள்ளை அப்போ அப்பா என்ன பிள்ளை, ஐயோ என்ன பிள்ளை போகுது?
மருந்தெழுதும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை
என்ற பேர் பாலேந்திரன் ஜெயக்குமாரி. இன்று மே மாதம் 18 Mullivaaikaal நினைவு நாள். இன்று எனது மகனை தேடி முள்ளிவாய்க்காலில் செத்த மகனை தேடி நான் அலைஞ்சு திரிஞ்சு வந்து இவ்வளோ காலம் எனக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்கல. இன்றைக்கு முள்ளிவாய்க்காலில் வந்து கடைசி நேரம் அவற்றை இதை கருமங்களை செய்யும் இப்படி ஒரு இடத்துல கொடுத்தது நான் அதிலையும் சந்தோஷப்படுறேன். என் பிள்ளை இன்று வரைக்கும் தேடி, இன்று வரைக்கும் தேடி என் பிள்ளை கிடைக்கல எனக்கு. நான் இந்த முள்ளிவாய்க்காலில் கடைசி கர்மத்தை செய்ய வந்திருக்கிறேன். இன்றைக்கு மே 18 எனக்கு 3 பேரை இழந்த நான் என்ன எனக்கு கரைக்க முடியலை, சொல்ல முடியலை. என்ன இல்லைன்ற சோகத்தில் நிற்கிறேன் நான்.
சரி,
கதைக்கலாம் எனக்கு 3 பேரை இழந்து 3 பேர்த்த ஞாபகம் வரும்.
அந்த உணர்வுகளை கேட்டிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் ஒரு குறிப்பிட்ட தொகையான மக்கள் வந்து வந்திருக்கணும். குறிப்பாக வந்து கல்லாறு கிளிநொச்சி அப்படின்ட்டு போட்டிருக்கணும். யுத்தத்தின் கடைசி காலத்தில் வந்து நிறைய வன்னி மக்கள் தான் இந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்டிருந்தது. சரி, இதில் வந்த உடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூடுதலான அம்மாக்கள் வந்து தங்களுடைய கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
சந்தானம் பிறவாமை வேண்டும் என்னும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னம் வேண்டும் யான் மகிழ்ந்து பாடி அரவாணி யானை.
ஒரு அம்மாக்கள் ஒரு அக்காக்கள் எல்லாரும் வந்து தங்களை இழந்த உறவுகளை அழுது கொண்டு தான் இந்த திதியை போடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
செத்தார் இருந்தார் செகத்தில் திருமலம் செத்தார் சிவமயமாயத்தின் சித்தர் தாமே. ஓம் அருமை வல்லான் கலைஞானத்துள் தோன்றும் பெருமை வல்லோன் பிறவி சுழி நீந்தும் உரிமை வல்லோன் உணர்ந்தூளிருக்கும் திருமை வல்லாரோடு சேர்ந்த நன் யானே.
கூடுதலாக வந்த அம்மாக்களெல்லாம் கிரியை கொடுத்துட்டு வழிகட்டினோம் அங்கே நினைவு தூவிக்கு போகிறதுக்கு. அம்மா எங்கேருந்து வரீங்க? மாணிக்கபுரத்துலேருந்து வரீங்க. ம் சரி அம்மா. அம்மா வந்து எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் ரெட்பானா மாணிக்கபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
மாணிக்கபுரத்தில்.
ஓ, என் பிள்ளை பெரியசாமி லோகேஸ்வரி மாவீரர்.
உங்களோட பிள்ளைகளை? ஆ
அப்போ அவருக்கு கடமை செய்கிறதுக்காக வந்தேனா.
ம் இறுதி யுத்தத்தில் வந்து இங்கே தான் இருந்தேனுங்களா முள்ளிவாய்க்காலில்?
ஓ ஓ, Mullivaaikaal. ஓ, முடியாது, அழதான் வரும் நினைக்க.
ஆ, இந்த யுத்தத்தை மறக்க முடியுதாம்மா உங்களால்? ம்
பிள்ளைய பார்த்து பிள்ளைய கேட்டால் அழதான்.
சரி அம்மா, அலாம். சரி அம்மா.
அப்பாவும் செத்துட்டார் யுத்தத்தில், பிள்ளையும் செத்துட்டு.
ஆ சரி அம்மா. ம் இந்த Mullivaaikaal கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யுத்த வாகன பாகங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த பங்கர்கள் அடிச்சிருந்த இடங்களை எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய மக்களோட உடைமைகளை இன்னும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து தமிழர் கண்டுபிடிப்பு யுத்த வாகனம். இது வந்து ஒரு டிப்பர் வாகனத்தில் இருந்து அதாவது செய்திருக்கணும், தமிழர்களை செய்திருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஹெவியான இரும்புகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்காண்டு பாருங்க. குறிப்பாக வந்து இந்த வாகனத்தின் பாகங்கள் வந்து கிட்ட 16 வருஷம் கடந்தும் இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த காலத்து இன்ஜின் இவ்வளோ பெரிய இன்ஜின் வச்சிருக்கணும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 லேயர் கண்ணாடி வச்சிருக்கணும். இந்த இதில் தெரியும் உங்களுக்கு. இது பாருங்க, இவ்வளோ மொத்தமான கண்ணாடி வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இப்படியே சுற்றி வர காட்டுறேன். இதில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பவர் மாதிரி ஒரு அமைப்பில் தான் செய்து வச்சிருக்கணும். இதே மாதிரி நிறைய குண்டு துளைச்ச அடையாளங்களையும் ஒரு சில இடங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்டேரிங்கை பிடிக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சின்ன புனிதமானவர்களோட கையில் இந்த ஸ்டேரிங் இருந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்களாண்டா இந்த பாகங்கள் எல்லாம் என்னத்தின பாகங்கள்னே தெரியாத அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. அதோட நான் சொன்ன அந்த பங்கர் இதெல்லாம் பாருங்கள், இந்த துண்டுகள் தான் நிறைய பேர் உடைமைகளையும் வீடுகள் இருந்ததுக்கான அடையாளங்கள் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் ஒரு பஸ்ஸில் நிறைய பேர் வந்திருக்கணும். பிதர்கள் கொடுக்குற நிறைய அம்மாக்கள் தான் இந்த இடத்துல வரையணும். இந்த பஸ் வந்து முத்தேன்கட்டு டு யாழ்ப்பாணம் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இது முற்று முழுதுமாக ஒரு இலவசமாக வழங்கப்படுற திதி. அப்படியே பிதிர்களெல்லாம் கொடுத்துட்டு வரவினோம். இந்த மக்கள் எல்லாருமே அங்கே நினைவு தூவிக்கு நாங்கள் அங்கே போவோம். நாங்கள் இப்போ நினைவு தூவி அடிக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இனப்படுகொலை நடந்த 16 வருடங்கள் கடந்து விட்டது, சர்வதேசமே நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு இதில் வந்து ஜெயிலுக்குள்ளே நிற்கிற மாதிரி 3 பேரை நிப்பாட்டி வச்சிருக்கணும். உண்மையிலுமே அரசியல் கதைகளை ஏன் இன்னும் விடுதலை செய்யவில்லை என்ற ஒரு கேள்வியையும் வச்சு இருக்கணும்.
சத்தியம் செய்திடவே நித்தமும் அவர் நினைவுகளை சுமந்தவர்.
இதில் பாருங்க, எவ்வளோ பேர் வந்திருக்கணும் இந்த இடத்துல இருந்து. தென்னை மரங்கள் மற்றது நினைவு விளக்குகள் எல்லாம் வச்சிருக்கணும். இதில் பாருங்க, முன்னாள் போராளி ஒரு ஆள் தள்ளு வண்டியில் தள்ளி கொண்டு போயிடணும்.
இந்த வடுக்களை நிறைந்த படங்களை போட்டிருக்கணும். நிறைய பேர் பார்க்கணும் எங்களோட உறவுகள் இருப்பினமாண்டு. இதில் எவ்வளோ பேர் வந்தாலும் இன்னும் நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இதில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு கை ஒன்று அடையாளமாக இருக்கும். அந்த இதை பார்த்துட்டு வரும். நினைவுறுத்தி கொண்டு வர யாழ்ப்பாணத்தில் இருந்து அதில் இருந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கணும். இங்கே பாருங்க, வரிகள் நிறைந்த கைகள், தமிழரின் அழிப்பு நாள் அப்படின்னு போட்டிருக்கணும் மே 18. இதில் பார்த்தீங்கன்னா Mullivaaikaal கஞ்சி காய்ச்சி கொண்டிருக்கணும் பாருங்க. இப்படி நிறைய இடங்களில் காய்ச்சி கொடுத்து கொண்டிருப்பிடம். இன்றைக்கி இந்த அம்மாக்கள் Mullivaaikaal கஞ்சின்னு சொன்னால் அதை குடிச்சு கொண்டிருக்கிறாங்க, நினைவாக கொடுப்பிடம். உண்மையிலே நல்லா இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து பசி இந்த கொடுமையால் அதை குடிச்சிருப்பிடம், அப்படி இருந்திருக்கும். சரி, இப்போ கஞ்சி குடிச்சிட்டு வெளிக்கிட்டோம். 10:21க்கு நினைவு சுடர் வந்து ஏற்றி விடும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். பிரதான சுடர். இதில் பாருங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லா பகுதியிலும் இருந்த தமிழர் பகுதி, கிழக்கு மாகாணத்துலேருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கணும்.
பின்னர் பௌத்த மதத்தையும் அபிவிருத்தியையும் மென்வலுவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயகப்பரப்பான வடக்கு கிழக்கையும் தொடர்ந்தும் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பிற்கூடாக அபகரித்து வருவதும் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டம் வெறுமனே ஸ்ரீலங்கா அரசிற்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல, ஏக துருவ பேரிலும் தடையை அமுல்படுத்தி வருகின்றது. தமிழின அழிப்பு பொறுப்பு கூறலிலும் அதற்கான நீதி பொறிமுறையிலும் உலக ஒழுங்கிற்கு பொருத்தப்பாடற்றதாக கட்டமைத்து தமிழ.
தாய் மண்ணை நேசிக்கும் தமிழனாய் தரணியிலே நாம் தலைநிமிர்ந்த காலம் திட்டமிட்டு இனம் அழிக்கப்பட்ட வேளை. நேரம் 10:30. Mullivaaikaal அக்கினி வேள்வியின் ஆகுதியாகிய தமிழினத்தின் காவல் தெய்வ மரபுகளையும் எம் உதிரத்தின் உறவாகி வாழ்ந்து மடிந்த எம் இனத்தின் உறவுகளையும் ஒரு கணம் நினைந்து அகவணக்கம் செய்வோம்.
நேரம் 10:31. ஆண்டுகள் பல கடந்தாலும் மறக்க முடியா மறவர்களாய் களமாடி விதையாகியவர்களையும் தீராத வலிகள் சுமந்து கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட பாச உறவுகளையும் நினைவேந்தி இப்போது பொதுச்சுடர் ஏற்றப்படும். சம நேரத்தில் உறவுகள் தத்தமது ஒற்றை சுடர்களை ஏற்றுவார்கள். மே 18 தந்த ரணங்களின் வலிகள், அடையாளங்கள் பல புதைந்து போன Mullivaaikaal மண்ணுள்ளே தூபிக்கு Mullivaaikaal முற்றத்தில் அணி சேர்ந்திருக்கும் அனைவரும்.
ஒரு பதிலை சொல்லு. இது வரும் தீயல்ல மக்களின் கண்ணீர். நீ எங்களை நடுகளம் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறாய். சர்வதேசமே, எங்களை மக்களுக்கு ஒரு பதிலை சொல்லு. இது இனப்படுகொலை இல்லை என்று நீ சொல்லுகிறாய். உனக்கு மனசாட்சி இல்லையா? சர்வதேசமே, சர்வதேசமே, நீ எங்கள் மக்களுக்கு ஒரு பதிலை சொல்லு.
கனடா எங்கட மக்களுக்கான உறுதியை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. சர்வதேசமே, நீ எங்களுக்கு மக்களுக்கான ஒரு பதிலை சொல்லு. இது வெறும் மொழி அல்ல, மக்களின் கண்ணீர், மக்களின் கண்ணீர். சர்வதேசமே, மக்களுக்கு ஒரு பதிலை சொல்லு, மக்களுக்கு ஒரு பதிலை சொல்லு சர்வதேசமே.
நானும் ஒரு நாளும் என்ன ஐயா அவனை சட முடியாமல் எல்லாம் வீட்டுல ஐயா. கடலோட கரைச்சி போனானே எங்களோட போனாய், எங்களோட போனாய். அண்ணாங்களோட போய் சேர்ந்தனியா மகனே, அண்ணாங்களோட போய் சேர்ந்தனியா மகனே. கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் போராடி போராடி தான் சாவோம். கடைசி வரைக்கும் போராடுவோம். இந்த மண்ணங்களை கேட்டு தானே இருந்தீங்க. கடைசியா இந்த மண்ணை வாருங்க அந்நியனுக்கே கொடுத்துட்டீங்களே. ஐயோ, இந்த மண்ணை அந்நியனுக்கு கொடுத்துட்டீங்களே. கடைசியா உலக மாவீரர் இந்த மண்ணில மடிஞ்சது என்னத்துக்கு அம்மா? இது உலக மாவீரர் மடிஞ்சது என்னத்துக்கு? இந்த மண்ணை மீட்கிறதுக்கு தானே அம்மா. எவ்வளவு பேர் கரும்புலியா போய் செத்துருக்குங்க. தங்கள்ல தாங்களே குண்டை கட்டி கொண்டு போய் செத்து என்னத்துக்கு? இந்த மண்ணங்களுக்கு அந்நியனுக்கு போகக்கூடாது தானே அம்மா. இந்த மண் அந்நியனுக்கு போகக்கூடாது தானே. தன்னை தானே குண்டை கட்டி கொண்டு போய் எவ்வளவு கரும்புலிகள் செத்திருக்குங்கள் அம்மா, இவ்வளவு கரும்புலி செத்திருக்குங்கள். கடைசியா இந்த மண்ணு யாரம்மா மீட்டது? இந்த மண் யாருக்கு சொந்தமானது? கடைசியா எங்களுக்கு தானே சொந்தம். ஏற்றி ஐயோ, இவ்வளவு இவ்வளவு மாவீரர் மடிஞ்சினம் இந்த மண்ணில. இந்த மண்ணு யாருக்கம்மா? இந்த மண் யாருக்கு? ஐயோ, என்று அண்ணன் சொன்னார், என்ற கந்தம்மான் சொன்னார், என்று ஐயோ என்ற கந்தம்மான் சொன்னார். 83ஆம் ஆண்டு இயக்கத்தில சேர்ந்து விட்டுட்டு வா அண்ணன், விட்டுட்டு வான்னு சொன்னார். ராணி, நான் இந்த மண் எங்களுக்கு சொந்தமாக தலைக்கும் விட மாட்டேன். நான் கடை வந்தாலும் விட மாட்டேன். கடைசியா Mullivaaikaal வச்சு பிடிச்சாங்க. என்று ஐயோ, 4 புள்ளிகளை இவ்வளோ அல்லோலப்படுது, 4 புள்ளிகளை இவ்வளோ அல்லோலப்படுது. பாருங்க என்று அண்ணிய, என்ற கந்தமான எங்க, என்ற கந்தண்ணி எங்க? என்று ஐயோ அம்மா
அழுது அழுது அம்மா செத்துட்டாவே, என் அம்மா அழுது அழுது என் அம்மா செத்துட்டா. என்ற கந்தண்ணிய உயிரோட பிடிச்சவங்களுக்கு இந்த மண்ணுக்காண்டி தானே போராடினவர். என்ற கந்தண்ண கந்தம்மா எங்க என்று ஐயோ எங்களால தாங்க இயலாது. பிடிச்சவே எங்கேன்னு சொல்லுங்க. என்ன சுட்டாலும் பரவாயில்லை, என்ன யார் வந்து என்ன கொண்டு போனாலும் பரவாயில்ல, அந்த பிடிச்சவையா பிடுங்கோ. அந்த உயிரோட பிடிச்சவங்களை எங்க, அந்த உயிரோட பிடிச்சவங்களை எங்கே, அவங்கள தானே சொல்லுங்க, அவன் எங்கேன்னு சொல்லுங்க. என்று ஐயோ என்ன செய்த நீங்கள், என்ன செய்த நீங்கள் என்று சொல்லுங்க. என்ன கடவுளை நாங்கள் பிடிச்சு போட்டு விடுற மாட்டோம். அந்த 4 புள்ளிகளோட கடைசியா வரைய பிடிச்ச நீங்கள் எல்லோ என்று ஐயோ எங்க கடைசியா ஒதுக்கி ஒதுக்கி கொண்டாந்து இந்த கடைசி வரைக்கும் கொண்டாந்துட்டு பிடிச்ச உயிர் வழங்கியாண்டு சொல்லுங்க. நான் பயப்பட மாட்டேன். என்ன புள்ள போட்டுது, எனக்கு 3 2 சகோதரம் போட்டுது. கடைசியா என்ன கந்தண்டையே உயிரோட அந்த 4 பிள்ளைகளும் படுற பாட்டை தெரியுமோ, 4 பிள்ளைகளும் படுற பாட்டை தெரியுமோ? எங்கேயாட்டு சொல்லுங்க, பிடிச்ச நீங்கள் எங்கேயாட்டு சொல்லுங்க. என் அம்மா ஒவ்வொரு அந்த 4 பேரும் உனக்கு புளி வாங்க அம்மா, புளி வாங்க அஞ்சாச்சு கொண்டாந்து தருவேனல்ல. நீ எங்க போயிட்டாய், நீ எங்க போயிட்டாய்? ஐயோ என் அம்மா, அம்மா அம்மா போய், என் அம்மா போய், அம்மா என் அம்மா, என்ன செல்ல, என்ன செல்ல கடலோ, என்ன செல்ல கடலோ, என்ன செல்ல கடலோ, என்ன அம்மாச்சியோ, என்ன வருவீங்களே போடி என்ன பார்த்துட்டு ஐயோ என்ன செல்ல கடலோ, என்ன செல்ல கடலோ, எங்களை பார்த்தீங்களோ? நான் தனி மேரமம்மா, அம்மா தனி மேரமம்மா, நான் எல்லாரையும் விட்டுட்டேனம்மா. அம்மா அம்மா என்ன செல்லங்களோ அம்மா, அம்மா சசியின் புள்ளிகளும் எங்க, அம்மா சசியின் புள்ளிகளும் எங்க, அம்மா ஓடி வாருங்களே. அம்மாவிட்ட குரல் கேட்க இல்லையா? அம்மாட்ட குரல் கேட்க இல்லையா? நான் அழுகிற சத்தம் கேட்க இல்லையா? உன்னை அப்பா போயிட்டார், உன்னை தம்பி போயிட்டார், உன்னை சகரம் எல்லாம் போயிட்டுது. நீ நான் மட்டும் தனியே, நான் மட்டும் தனியே. நீ வாங்களே, எங்க இருக்கிறீங்க?
மனித உரிமை அமைப்பு கேட்கல.
இப்போ வந்து நினைவுக்கான சுடர்களை ஏற்றிட்டு எல்லாருமே விலகிட்டான். உண்மையிலுமே இந்த தருணத்தில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நிறைய நேரத்தில் கண் கலங்கிட்டேன். எல்லாம் ஒரு உரிமைக்காக தான்.